அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக் பிரமுட்சயத்தே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வகா. அபவிக்னா அவிநாசின் தேவ ரக்ஷிதா சித்தி யோக சுகதி. இந்த பதிவில் மீனராசியில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி மேஷத்தில் எப்படி குரு சுக்கிரன் சேர்ந்தால் கஜகேசரி யோகங்கிற மாதிரி ஒரு ஒரு யோகங்களும் வந்து பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் சேர்ந்தா, குரு கேது சேர்ந்தா, குரு சந்திரன் சேர்ந்தா, அதே மாதிரி குரு செவ்வாய், இப்படி ஒரு ஒரு கிரகங்களும் குருவுடன் சேரும் பொழுது ஒரு ஒரு விதமான யோகத்தை கண்டிப்பாக பெறும். குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு கிரகத்தை குரு பார்த்துச்சு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தன்மையை டோட்டலாக மாறி போயிடும். அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பலம் பெற்று இருப்பது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான தன்மை. அதனால தான் நான் சொல்கிறது, குரு பயிற்சி மட்டுமல்லாமல் சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி இது மட்டும் பார்க்காதீங்க. சூரியன் இருக்குது, செவ்வாய் இருக்குது, புதன் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் இருக்குது, இதர கிரகங்களும் ரொம்ப முக்கியம். நம்ம இந்த 3 கிரகங்களை மட்டுமே பிடிச்சிட்டு பின்னாடி போயிட்டுருக்கோம். அப்படி கிடையாது. கிரகங்களில் 9 கிரகங்களுமே ஒரு ஒரு காரணகர்த்தாவாக ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் செயல்பட்டு இருக்கு. அதனால் இந்த 3 கிரகத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு மீதெல்லாம் விட்டுறாங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லா கிரக பயிற்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பயிற்சி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனால் வந்து செவ்வாய்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு போர் தளபதி, ஒரு வீரம், ஒரு உக்ரம், ஒரு ஆக்ரோஷம், ஒரு கோபம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேகமாக செயல்படுத்துவது, விரைந்து செயல்படுத்துவது, பல விஷயங்களுக்கு காரணகர்த்தாக இருக்கிறது செவ்வாய் தான். ஏன்னா அந்த செவ்வாய் வந்து இருந்தால் தான் ஒரு ஸ்பிரிட்டாக இருக்க முடியும். எப்பயுமே செவ்வாய், இப்போ செவ்வாய் பயிற்சி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாமே இருக்குது, ஆனால் ஒரு மந்தமாக ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னா இந்த குச்சி வச்சு தரணும். அதனால தான் வந்து அந்த வைப்ரண்ட்டாக இருக்கக்கூடிய ஆளுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருப்பாங்க. இந்த ஆற்றல், வேகம், பலத்தை எல்லாம் தரக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு ஏப்ரல் 23ஆம் தேதி வந்து பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது அந்த கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 6 விதமான ராசிக்கு செவ்வாயினுடைய அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேஷம் விருச்சிக ராசிக்கு வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய ராசியான மீனராசிக்கு வந்து 23ஆம் தேதி பயிற்சி ஆகக்கூடிய நிலை. இவர் ஜூன் 1ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தைரியம், ஆற்றல், வீரத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த பயிற்சியானது சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகபோகத்தை எல்லாம் கொடுக்க போகிறாருங்கிறதையும் இந்த பதிவில் சொல்கிறேன். அதில் முதல்ல எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மீனத்தில் செவ்வாய் வரும்போது மிதுன ராசிக்கு வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குது. ஃபஸ்ட்டு மிதுனத்துக்கு பார்க்கும்பொழுது 10ஆம் வீட்டான அந்த கர்மஸ்தானத்தில் வந்து செவ்வாயினுடைய பெயர்ச்சி வர்றதுனால இந்த காரணமாக உங்கள் வியாபாரம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எந்த துறையில் வேலை செய்தாலும் கண்டிப்பாக உங்கள் திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதேமாதிரி வேலைகளை எல்லாம் வேகமாக முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய குடும்பத்தில் வந்து தொழில் சார்ந்த வகையில் சாதனை படைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வணிகஸ்தர்கள் எல்லாம் நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு, சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. எந்த ஒரு ஒவ்வொரு வேலையிலுமே வந்து உற்சாகமாக வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தி அதை முடிக்கக்கூடிய அமைப்பு. எப்பயுமே வந்து செவ்வாய் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு வைப்ரண்ட்டை கிளப்பி விடும், ஒரு ஸ்பிரிட்டை கிளப்பி விடும், ஒரு வேகத்தை கிளப்பி விடும். ஸோ அதனால் அந்த ராசிக்காரர்கள் வந்து ஒரு வேகத்துக்கு உண்டான அமைப்பை பெற்று அந்த வேலையை முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை பெறுவாங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரர். கடகராசியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்தில் வந்து செவ்வாயினுடைய சஞ்சாரம் நடக்கிறதுக்கு வேலை தொடர்பான பயணங்கள், வேலை அதிகமாக செய்ய வேண்டியக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. அதன் மூலம் நல்ல லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் நல்ல வெற்றிக்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வேலையை செய்து முடிப்பதற்குண்டான ஆற்றல் எல்லாம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் உங்கள் துணையுடனான நெருக்கத்தை கண்டிப்பாக இது அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திரனுடைய அமைப்பை வந்து நல்லா பலப்படுத்துறதோடு மட்டுமல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த செவ்வாய் உள்ள வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இத்தனை நாளாக வந்து வேலை முடிக்காமல் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஸ்பிரிட்டை கொடுப்பார். உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் அமைப்பு, நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம பண்ணிட முடியும், செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இப்போ இந்த துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பல விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். வண்டி, வாகனம், சொத்து இதெல்லாம் வந்து வாங்கிறதுக்கு உண்டான விருப்பங்கள் ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுக்கும். வேலை, கல்வி தொடர்பான வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் செல்ல நினைப்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். புதிய விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. ஆரோக்கியம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அமைப்பு வந்து செவ்வாய் பகவானுடைய அமைப்பு சிறப்பாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் சுகஸ்தானத்தில் வந்து செவ்வாயினுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் கொஞ்சம் பேக்வேர்டாக அடிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த குரு பயிற்சி வந்து வந்துச்சு அப்படின்னா மெல்ல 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 ஒரு விஷயத்தை நடத்தி கொடுத்தாலும் பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய மாற்றம் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், ஒரு கிரகத்தை மட்டுமே வைத்துக்கொண்டே ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. அதிலும் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினருடைய ஆதரவை பெறக்கூடிய அமைப்பு, முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய செலவுகள் எல்லாம் கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. பிறரிடம் சிக்கிக்கொள்ள, அதாவது இந்த பணம் வந்து கொடுத்து லாக்காக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப பெறக்கூடிய சாதகமான சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி கொடுக்கும். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து புத்துணர்ச்சியுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா விதமான சவால்களையும் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக தைரியத்தை உருவாக்கி தன்னம்பிக்கையோடு எல்லா சூழ்நிலைகளையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய மாற்றம் கிடைக்கும். அதற்கு அடுத்தா வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி.
இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செவ்வாயினுடைய அதிபதியான இந்த தைரியத்தினுடைய அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா பல வகையில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது வேலை, தொழில், உத்தியோகம் இதெல்லாம் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். விருப்பங்கள் எல்லாம், அதாவது ரொம்ப நாளாக விருப்பங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்குண்டான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தைகளுடைய வளர்ச்சியை கண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை பெறுவதெல்லாம் வெற்றி பெறுவதற்குண்டான அமைப்பு, தொழில் உருவாக்கத்திற்கான முயற்சிகளில் வெற்றி, பணியிடத்தில் சக ஊழியர்களுடைய உங்களுடைய மதிப்பு இதெல்லாம் அதிகரித்து கொடுக்கும். தன்னம்பிக்கை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. கடைசியாக கும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா தனஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரமானது பல வகையில் வசதி வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மீனத்தில் வரக்கூடிய குரு சுக்கிரனுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா இந்த திரு கஜலட்சுமி யோகம் வந்து கும்பத்துக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு செவ்வாயினுடைய அமைப்பு நல்ல மாற்றத்தை கொடுக்குது. குடும்பத்தில் ஒரு நல்ல உணர்வு, நல்ல உணர்வு, புரிந்துணர்வு, அதே மாதிரி எதிர்பார்த்த நற்பலங்கள் எல்லாம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய மன உறுதியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம், குடும்பத்திலும் தொழில் வாழ்க்கையிலுமே வந்து பார்த்திங்கன்னா விரும்பிய வெற்றியை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய மன உறுதியை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நேர்மறையான சிந்தனைகளுடன் செயல்பட்டாலே போதும், கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். செவ்வாயும் சனியும் உள்ளே வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னாவே அதில் வந்து பலவிதமான சிக்கல்களை உருவாக்கி கொடுக்கும். அப்போ செவ்வாய் எவதான் யோகத்தை கொடுத்தாலும் கூட இன்னொரு பக்கம் சனியினுடைய பார்வையும் இருக்குது, சனியினுடைய அமைப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் ஒரு பக்கம் யோசனை பண்ணணும். அப்போ உடல் நலத்தில் கவனம், சரியான நேரத்துக்கு தூக்கம், சரியான நேரத்துக்கு சாப்பாடு, மருந்து மாத்திரைகளை எல்லாம் ஒழுங்காக சரிவர கரெக்டாக பயன்படுத்தினாலே போதும், கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களை வெற்றி கொண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 6 ராசிக்காரர்களுக்குமே இந்த சேர்க்கை நல்லா இருந்தாலும், செவ்வாய் பகவானுடைய கூட்டணி மீனத்தில் வந்தாலுமே கூட நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் நல்லா இருக்கா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்லா இருக்காரா, அவர் யோகாதிபதியா, அவர் வந்து உங்கள் தசாபுக்தி நடக்குதா, இப்படி பல விஷயங்களை பார்க்கணும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் உங்கள் கொடுக்குற ஆள் யார், தடுக்கிற ஆள் யார், முடக்கிற ஆள் யார், கெடுக்கிற ஆள் தெரிஞ்சால் தான் உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் வென்று அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர முடியும். உங்கள் வேலை நடக்குமா நடக்காதாங்கிறத டிசைட் பண்ண முடியும். ஸோ அதை பற்றின தெளிவான கண்ணோட்டம் வேணும் அப்படின்னா நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்த பதிவில் வேறொரு இணைவோடு நம்ம சந்திக்கலாம். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.